ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல பதினோராவதா வரக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, பாதகமா என்ன வரும், சாதகமா என்ன நடக்கும், பாதகமான விளைவுல இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், சாதகமான பலன்களை தக்க வைத்துக் கொள்ள நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு பாதம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள் என்ன மாதிரி மாற்றம் வரும், அந்த மாற்றம் தாங்க நமக்கு இந்த வாரம் முழுக்கவே ஏற்படக்கூடிய செயலை நிர்ணயிக்கக்கூடிய வகையில் அமையும். அந்த நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எப்படி எளிய முறையில தீர்த்து கொள்ள முடியும், வாங்க நம்ம இதை பத்தி விரிவா பார்க்கலாம். கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாவே எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செய்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. ஜாதகத்துல குறிப்பிடக்கூடிய பனிரெண்டு ராசிகளுமே பொதுவா நவ கிரகத்தோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தாங்க இருக்கு. அந்த வகையில ஜாதகத்துல இருக்கக்கூடிய கட்டத்துல பனிரெண்டு ராசிகள்ல இந்த கும்பம் பதினோராவது ராசியா வருது. இந்த ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா நவகிரகங்களுக்கு, எல்லா கிரகங்களுக்கும் நீதி தேவனா இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்காரு. இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில பொருளாதார ரீதியா சரிங்க, குடும்ப ரீதியாவும் சரி, தொழில் முன்னேற்ற ரீதியாவும் சரி வலிமை பெறணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், எந்த ஒரு தீமையுமே உங்களை நெருங்கக்கூடாது அப்படின்னா நீங்க ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தையுமே நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். பன்னிரெண்டு ராசிகளுமே மகரம் மற்றும் கும்பராசி தான் சனி பகவானின் ராசிக்குரியதா இருக்கு. இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே சனி கிரக பயிற்சி காலத்துல மத்த ராசிக்காரங்களை போல இல்லாம நிறைய பாதகமான பலன்களை நீங்க அனுபவிக்கிறது கிடையாது. என்ன சொல்றீங்க, எவ்வளவு பாதகமான விஷயம் நான் அனுபவிச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்றீங்க அப்படிங்கிறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சனி பயிற்சி வரும்போது மத்த ராசிக்காரங்களை விட நீங்க கம்மியா தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களோட அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால பெரிய ரொம்ப கஷ்டத்தெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாரு. அப்படி கஷ்டம் வந்திருந்தாலுமே அதுல இறுதியில உங்களுக்கு நன்மை வரும் மாதிரிதான் இவரோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். கும்பம் ராசிக்காரங்க எப்பவுமே எல்லா செயலையுமே வீர செயல்கள் செய்யக்கூடியவங்க. பொதுவா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்துல வெற்றி பெற வரைக்குமே மன உறுதியோடு செயல்பட்டு எடுத்த செயல்கள்ல வெற்றி பெற வரைக்குமே அதுல இருந்து பின்வாங்காம திறமையா செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு இயல்பு தான் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும்.
கும்பராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான பரிகாரத்தையே ஃபர்ஸ்ட் நாம பாத்திரலாம். கும்பராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க செல்வ வளமிக்க வாழ்க்கை கிடைக்கணும், எல்லா விதத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சனி பகவானின் தோஷங்களை நீக்கி நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்த தொடங்கும். அது மட்டும் இல்லாம சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதி பகவானையும் சனிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க அஷ்டமி தினத்துல பைரவர் மூர்த்தியை வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டம், காரியத்தடை இது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். இந்த மூன்றுமே நீங்க தொடர்ந்து செய்யுங்க, நன்மை வரும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட தொழில் மற்றும் குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை உருவும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழ ஆஞ்சநேயர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் செல்வ நிலை மேலோங்கி வளரவும் காரிய தடைகள் விலகி கஷ்டம் இல்லாமல் வாழவும் சனிக்கிழமையில திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் என்றாலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அதே போல உங்களுக்கு அஷ்டமி தினத்துல இந்த பைரவர் வழிபாடு செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட கஷ்டத்தையுமே சூரியனை கண்ட பனி போல உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் பிறக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலையும் நன்மைகள் கிடைக்க இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் காணாமல் போயிடும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுமே எளிய முறையில பெற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும். ஏன் இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே இவங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நாம உங்களுக்கு இப்போ வரக்கூடிய சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது பண வசதி நல்லபடியா இருக்கும். செலவுகளுமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்துல இந்த வாரம் ஈடுபடுறதா இருந்தா கவனமா இருங்க. எடுத்தமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடாது. வாரத்தின் பிற்பகுதியில கணவன் மனைவிக்கிடையே சின்ன அளவில் ஏதாவது கருத்து வேறுபாடு கூட வரலாம். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. தேவையில்லாம வீடுகள்ல வீண் விவாதம் மேற்கொள்ளாமல் இருப்பது குடும்ப ஒற்றுமையை கிழக்காம இருக்கும்.
வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை கொஞ்சம் அதிகரிச்சுதான் காணப்படும். இதனால உடல் அசதியும் மன சோர்வும் ஏற்படும். என்னடா இந்த வேலை அப்படிங்கிற சலிப்பும் வரலாம். வேலை மீது மட்டும் நீங்க சலிப்பு கொள்ளவே கூடாது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த வாரம் நீங்க எவ்வளவு திறமையா உங்களோட செயல்களை செய்யறீங்களோ அவ்வளவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். நீங்க செஞ்ச நல்ல விஷயத்திற்கான அங்கீகாரம், பாராட்டு உடனுக்குடனே உண்டாகும். அதனாலதான் கவனமா உங்களோட செயல்கள்ல ஈடுபடுங்க அப்படின்னு சொல்றோம். அலட்சியமா இருந்தா பல பின்னடைவு வரலாம். வியாபாரத்துல சறுக்கு நிலை ஏற்படலாம். அதனால கவனத்தை முடிஞ்ச அளவுக்கு கையாளுங்க. எல்லா விதத்திலையுமே இந்த கும்பராசி அன்பர்கள் நன்மையை பெற முடியும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு விற்பனையும் லாபமும் கொஞ்சம் திறமையா செயலாற்றினால் எதிர்பார்த்ததை விடவே அதிகமா பெறக்கூடிய யோகத்தை நீங்க பெற முடியும். கடையை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் அடுத்த வாரத்துக்கு உங்களோட முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. புதிய முதலீடுகளுக்கு இந்த வாரம் உகந்த பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறைவு தான். அதனாலதான் கொஞ்சம் கவனமா உங்களோட செயல்கள்ல இருக்க சொல்றோம். முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தா நல்ல லாபத்தை பெற முடியும். ஆனா கடையை விரிவுபடுத்துறது இல்லைன்னா இருக்கிற இடத்தை விட்டு அடுத்த இடத்திற்கு மாத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க இந்த வாரம் ஆரம்பிக்காம இருக்கிறது நல்லதுதான். இருக்கிற இடத்துல இருக்கட்டும், வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அடுத்த வாரம் இதை பத்தின விஷயத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்குமே இந்த வாரம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொடுக்கும். இதுக்கு முன்னாடிலாம் நீங்க ஒண்ணு சொன்னா எதிர்த்து எல்லாம் பேசியிருப்பாங்க, சொல்ற வேலையை கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அப்புறம் உங்களோட பேச்சுக்கு சரியான அங்கீகாரம் இருந்திருக்காது. இதெல்லாம் ரொம்பவுமே மனதை வாட்டி வதிச்சிருக்கும். இப்பெல்லாம் யாராவது உங்களை கேட்டு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டா கூட பெருசா உங்களுக்கு சொல்லணுங்கிற எண்ணம் வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அப்படி உங்களோட மனதை தாக்கியிருக்கும். ஆனா இது எல்லாமே மறந்துடுங்க. இந்த வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில பல விஷயங்கள் நடக்கும். உங்க தலைமையில உங்களோட வீட்டுல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்றதுக்கு அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க உங்களோட வீட்டுல இருக்கவங்க. அதை சரி அப்படின்னு அங்கீகாரம் செய்வாங்க. இந்த ஒரு விஷயம் பெண்களுக்கு ரொம்பவுமே இதமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துமே தாண்டி வந்தது போல உணர போறீங்க. உங்களோட பணிகளை சிறப்பா செய்யுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்குமே நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, உங்களோட சிறப்பான வேலைக்காக ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், உங்களோட பணிகள்ல கவனமா இருங்க, கவனமா இருங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க சிறப்பா செஞ்சிருந்த செயல்களுக்கு பாராட்டு கூட கிடைச்சிருக்காது. அது ரொம்பவுமே மனசை வருத்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனாலதான் கவனமா செய்யுங்கன்னு சொல்றோம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே பண விஷயத்துல கவனமா செயல்படணும்.
யார் ஒருத்தரை நம்பியும் தேவையில்லாம கையெழுத்து போட்டு மத்தவங்களுக்கு கடன் வாங்கி தர விஷயத்தை மட்டும் நீங்க இந்த வாரம் கட்டாயம் தவிர்க்கணும். இது உங்களுக்கு பல சிக்கல்களை கொடுத்துடும். நீங்க பெரிய அளவுல கடன் வாங்குறதா இருந்தாலுமே யோசிச்சு செய்யுங்க. கடன் விஷயங்கள் மட்டும் இந்த வாரம் உங்களுக்கு சில பாதகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கடன் வாங்கும் போதும் கடன் கொடுக்கும் போதும் கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுமே எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செய்து வாங்க. நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். ஆஞ்சநேயரின் அருளால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. கும்பராசியா இருந்தா நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.